கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பை நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா கசப்பான வாழ்க்கை எல்லாம் மாறும். இன்னைக்கு சனத்தில் வாழ்க்கையே கசந்துருது, வாழ்க்கையே கசந்துருது. ஒரு சகோதரர் என்னை சந்தித்து சொன்னால், எல்லாத்தையும் இழந்துட்டேன் பிரதர், ஏன் வாழணும், வாழ்க்கையை கசக்குது. ஆனால் கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தா ஆயிரம் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி விட்டார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கசப்பை மதுரமாய் மாற்றுவார். யாத்திராகமம் 15வது அதிகாரம் 25ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, மாறாவாய் இருக்கிற கசப்பான நீரை மதுரமான தித்திப்பான நீரை கர்த்தர் மாற்றி கொடுத்தான். இன்னைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்ன பகுதி கசக்குதோ, என்ன காரியம் கசக்கிறதோ, என்ன காரியமெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துகிறதோ அத்தனையும் கர்த்தர் தித்திப்பாய் மாற்றப் போகிறான். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கு என் வாழ்க்கையே பிடிக்கலை, எனக்கு என்னையே பிடிக்கலை. ஆவியானவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கசப்பு அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த கசப்பை யாரும் விரும்ப மாட்டோம். சின்ன பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா மருந்துன்னு சொல்லிட்டா அலறுவாங்க, ஓடுவாங்க. ஏன்? அந்த மருந்து கசக்கும். இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் மருந்தை போல தான் சில கசப்பான அனுபவங்கள். அந்த கசப்பான அனுபவம் வரும் பொழுதெல்லாம் நம்ம நினைக்கணும், ஒரு தித்திப்பான, ஒரு மேன்மையான, ஒரு ஆசீர்வாதமான காரியத்திற்கு கர்த்தர் என்னை கொண்டு போக போகிறார். வேதாகமத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. பெத்லகேம் என்கிற ஊர், அது இன்னைக்கு பாலஸ்தீனம் நாட்டில் இருக்குது. அந்த பெத்லகேம் என்கிற ஊரிலேருந்து மோவாப் என்கிற தேசம், இன்னைக்கு ஜோர்டான், இதுதான் மோவாப் தேசம். பாலஸ்தீனம் என்கிற பெத்லகேம் அந்த தேசத்திலேருந்து அடுத்த தேசம் ஜோர்டான், மோவாப், அந்த தேசத்துக்கு ஒரு குடும்பம் பெயர்ந்து போகிறாங்க வேலை காரணமாக. போகும் பொழுதெல்லாம் சந்தோஷமாக போகிறாங்க. ஆனால் அங்கே போன உடனே அந்த சகோதரி தன்னுடைய கணவனை இழக்கிறாள். முதலாவது அவ வித்தவையாகிறாள். யோசித்து பாருங்க, கணவனை இழந்தா எவ்வளவு வேதனை. அது மாத்திரமல்ல, மூத்த மகனையும் பறிகொடுக்கிறான். இப்போ இன்னொரு விதவியும் ஆயிட்டாங்க. மூணாவது இளைய மகனையும் பறி கொடுத்துட்டான். அவங்க வீட்டில் ஆண் வாரிசே இல்லை, எல்லாரும் விதவைகள். அம்மா விதவை, மருமக்கமார் ரெண்டு பேரும் விதவை. மறுபடி பெத்லகேமுக்கு, பாலஸ்தீன தேசத்திற்கு வரும் பொழுது எல்லாரும் கேட்குறாங்க, ஏ நீ நகோமி தானே? அதுக்கு அவர் சொன்ன என்ன பதில் தெரியுமா? ரூத் முதல் அதிகாரம் 20ஆம் வசனம், என்ன நகோமி என்று கூப்பிடாதீர்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கொடுத்தார், என்னை மாறாள் என்று கூப்பிடுங்கள். மாறாள்னா கசப்பு. யாத்திராகமம் 15:25 மாறாவை மதுரமாய் மாற்றினது போல மாறாவாய் இருக்கிற அந்த நகோமியுடைய வாழ்க்கையில் தித்திப்பை கத்த கொடுத்தா. உங்கள் வாழ்க்கையில் கசப்பை அனுபவிக்கீங்களா? அத்தனையும் இன்னைக்கு தித்திப்பாய் மாறும், தித்திப்பாய் மாறும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, மாறா மதுரமாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில பிதாவே, ஆமென், ஆமென். மாறா மதுரமா மாறும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.